அவருடைய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, ஏனென்றால் மணி சுடரினால்தான் முரசொலிக்கும் என்கின்ற அந்த வகையில் மணி சுடருக்கு தேவையானதை முரசொலி செய்கின்ற விதமாக பேராசிரியருக்கு என்றைக்குமே அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அதையும் செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கை. மேடை ஏறுவதற்கு முன்பாக இங்கே நம்முடைய பேராசிரியர் ஐயாவும் நம்முடைய அண்ணன் அபுபக்கர் அவர்களும் இந்த adirampattinam எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லிட்டேன், நேத்தே கலெக்டர்கிட்ட பேசிட்டேன், என்னை மீறி அதுல எந்த முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு தான் நான் வந்தேன் என்று சொன்ன பொழுது, இது எங்களுடைய கடமை, அதற்காகத்தான் நாங்க இருக்கின்றோம் என்கின்ற அந்த நம்பிக்கையை தருகின்ற கூட்டமாகவும் இந்த கூட்டம் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. இந்திய முஸ்லிம் யூனியன் லீகினுடைய சின்னம் மட்டும் ஏணி அல்ல, அதில் இருக்கின்ற ஒவ்வொரு இயக்கத்துடைய தோழர்களும் ஒரு ஏணி.